ராகி பர்ஃபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக நான் வந்து 1.5 கப் அளவு உள்ள வெல்லத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டாச்சு. மெஷரிங் கப்பையே யூஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கப் வெல்லத்துக்கு நான் வந்து கரெக்டாக 2 கப்பு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டு இதை காய்ச்சி எடுங்க. அதாவது அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சா போதும் நம்மளுக்கு, இதுக்கு எந்த பக்குவமும் தேவையில்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி இருத்தி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த இருத்தின பாகை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வந்து பர்ஃபி செய்கிறதுக்கு ஒரு நல்ல அடி கனமான பாத்திரத்தில் நான் வந்து நெய் எடுத்திருக்கேன். ஒரு மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுள்ள நெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் முந்திரி பாதாம் சேர்த்துருக்கோம். நல்லா 1/4 கப் உள்ள முந்திரி, 1/4 கப் அளவு உள்ள பாதாமை வந்து கொஞ்சம் வெட்டி கடிப்படுற மாதிரி உள்ள பதத்தில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி. இப்போ அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மெஷரிங் கப்பில் 1/4 கப் உள்ள ரவையை வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ராகி மாவு, அதே மெஷரிங் கப்பில் 1 கப் உள்ள ராகி மாவை வந்து போட்டு, அதாவது அதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து விடுங்க. கொஞ்சம் அந்த ராகி மாவோட வாடை வந்து பச்சை வாடை போகிற அளவு இதை வந்து வறுத்து விட்டால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து இருத்தி வச்சிருக்க அந்த பாகை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். ஜாகரி சிரப்பை வந்து இந்த ரவையோடையும் இந்த ராகி மாவோடையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சிம்மா அடுப்புலேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதை கிளறியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு உள்ள ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கிண்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவு உள்ள நெய்யை வந்து மறுபடியும் சேர்த்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு இழுத்து கிண்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுப்பை வந்து மீடியமோ இல்லை ஹையோ வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சே பொறுமையாக செய்யுங்க. இப்போ கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் பாதாமையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மறுபடியும் நாம் வந்து கிண்ட ஆரம்பிக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆச்சு எனக்கு இதை கிண்டுறதுக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மறுபடியும் டைட்டாக வரும், கிண்டுறதுக்கு கஷ்டமாக. அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள நெய் சேர்த்துருக்கேன். கரெக்டாக அரை கப் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் நெய் இதுக்கு தேவைப்பட்டது. இந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நான் வந்து கிளறினப்போ உங்களுக்கு அழகாக பார்த்தீங்கன்னா அந்த பதம் வந்துருச்சு, அல்வா பதம் வந்துருச்சு. பாருங்கள், அது திரண்டு உங்களுக்கு வர்றது உங்களுக்கே தெரியும். இந்த பதம் வந்தோடனே நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு ட்ரேயில் வந்து நல்லா நெய்யை வந்து போட்டுட்டு நம்ம கிண்டி வச்சுருக்க அந்த ராகி மாவை வந்து இதில் போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு வாழை இலையோ இல்லை பட்டர் ஷீட்டோ ஏதோ ஒன்றை வச்சு இதை நல்லா லெவல் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இதை வந்து இந்த ட்ரேயை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் வந்து இந்த அல்வாவை வந்து செட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூன் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா அழகாக பீஸ் போட்டது வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். இப்போ அழகாக பீஸ் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகி பர்ஃபி ரொம்ப அழகாக கிடைக்கும். பாருங்கள், நம்ம ராகி பர்ஃபி ரெடி.